siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாவும் வேற வழி இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச போலீஸ்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லி உதவி கேட்குறாங்க. என் உழைப்புக்கு ஏற்ற பெரிய லாபம் கிடைக்கலனாலும் என்னை நம்பி எனக்காகவே எந்த முன்பணமும் வாங்காமல் கஷ்டப்பட்டு வேலை செய்ய வந்த அந்த அக்காங்களுக்காவது சம்பள பணத்தை கொடுக்கணும்னு தான் இப்படி பணத்தை திரும்பி வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் கையெழுத்து போட்ட பேப்பரை காமிச்சு நீ மொத்த பணத்தையும் வாங்கிட்ட, நீ எங்களை ஏமாத்துறேன்னு சொல்லி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் எனக்கு கிடைச்சா மட்டும்தான் வாங்கின கடனையும் கொடுக்க முடியும். அதே மாதிரி எனக்காக வந்து வேலை செஞ்ச அந்த அக்காங்களுக்கும் சம்பள பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு கண் கலங்கி அங்கே போலீஸ்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே தெளிவாக சொல்ல, அதுக்கு அந்த போலீஸும், என்னம்மா மீனா, நீ ரொம்ப தெளிவான பொண்ணுன்னு நினச்சினே, நீ பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்கிறேன்னு நான் கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்படி படித்து பார்க்காம கையெழுத்து போட்டு ஏமாந்து போய் நிற்கிறியே, நான் உன்னை நம்பலாம். ஆனால் இந்த பேப்பரில் நீ கையெழுத்து போட்டிருக்கிறதுனால மற்றவங்க உன்னை நம்ப மாட்டாங்கல்ல, நீ தான் அவங்கள ஏமாத்துற மாதிரி நினைப்பாங்க. இதில் என்னால் பெருசாக உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, இருந்தாலும் நான் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறேம்மா மீனான்னு சொல்லி மீனாவையும் மீனா தம்பி சத்யாவையும் அங்கேருந்து போலீஸ் அனுப்பிடுறாங்க. வெளியில் வந்த இங்கே மீனாவும் எல்லாம் என் தப்பு தான், நான் படிச்சிருக்கேன்னு தான் பேர், ஆனால் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்காம இப்படி வந்து ஏமாந்துட்டேனே சத்யா, நான்லாம் படித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ ஏமாந்தது ஏமாந்தது தானா, என் பணம் திருப்பி கிடைக்காதா சத்யான்னு கேட்க, அக்கா நீ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க, நிறையா சம்பாதிக்கணும்னு எவ்வளவோ பா கஷ்டப்பட்டிருக்க, உன்னை நம்பி வந்தவங்களுக்கும் நீ பணத்தை திருப்பி தந்துருவக்கா, நீ கவலைப்படாம இரு, ஏதாவது ஒரு வழி நமக்குன்னு கிடைக்காமையா போயிடும்னு சொல்ல, உடனே இங்கே முத்துவும் ஃபோன் பண்ணி, என்ன மீனா காலையிலேயே அங்கே பூ கொடுக்க கிளம்பிட்டியா? ஆமாம், அந்த பணம் கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துட்டாங்களா, நீ வாங்கின கடனெல்லாம் கொடுத்துட்டியா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, மீனா இதை முத்துவுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக முத்துவே ரொம்ப தூரமாக சவாரிக்கு போயிருக்காரு, இதெல்லாம் தெரிஞ்சால் மனசு வேதனைப்படுவார் அப்படின்னு சொல்லி, நாளைக்கு பணம் கண்டிப்பாக கிடச்சிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா நீ ரொம்ப சோகமாக பேசுகிற மாதிரி இருக்கு, வேலை வேலைன்னு ஒழுங்காக சாப்பிட்றது இல்லையோ, அதனால தான் இப்படி பேசுறியா மீனா, உன் கூட நான் இருந்திருந்தா உனக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருப்பேன், நீ சரியான நேரத்தில் சாப்பிட்ற மீனா, நீ உன்னையும் பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்ல, சரிங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ஃபோனை வைக்கிறேன்னு கண் கலங்கிக்கிட்டே முத்துவுக்கு இதை பற்றி சொல்லாமல் இங்கே வந்து மீனாவும் ஃபோனை வைக்கிறாங்க. என்ன செய்யனே தெரியாமல் மீனா வீட்டுக்கு போக, விஜயா உடனே மீனாவை கேள்வி கேட்குறாங்க. என்ன நீ காலையிலேயே பூ கொடுக்க போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இப்போதான் வீட்டுக்கு திரும்பி வர, எனக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சமைக்கணும்னு உனக்கு எண்ணமே இல்லையா என்ன, வெளியில போய் வேலை பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறியா? ஆமாம் என்ன சோகமாக இருக்க அப்படின்னு கேட்க, நான் ஏன் சோகமாக இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன நடந்தது, நான் எதுக்காக இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன்னு எல்லாமே உங்களுக்கு தான் சொல்லியிருப்பாங்களே, அதுக்கப்புறமும் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் கேள்வி கேட்குறீங்க? எனக்கு முடியல, என்னால் சமைக்க முடியலன்னா அதை அப்படியே விட வேண்டியதானே, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அத்தை, என் மனசை வேதனைப்படுத்துறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், போதும் மீனா, நீ வர வர ரொம்ப பேசிகிட்டே இருக்க, வீட்டு வேலையை செய்யினா செய்ய வேண்டியதானே, அதென்ன என் வீட்டுக்காரருக்கு பிடிச்ச மாதிரி சமைப்பேன்னு சொல்கிற, நான் சொல்கிறது தான் நீ சமைச்சு கொடுக்கணும், புரியுதான்னு கேட்க, முடியாதத்த, இன்னைக்கு எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க அண்ணாமலையும் வராரு. அவரும் கடையில் போய் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்ல, ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் நாம தாமா தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ஆமாம் மாமா, ஏமாத்துறவங்கள நாமளும் ஏமாற்றி தான் அவங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கணும் போல, நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்கள சும்மாவே விடக்கூடாது மாமா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, உடனே இங்கே அண்ணாமலையும் என்னம்மா சொல்கிற, நீ யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டியேம்மா மீனான்னு கேட்கும்போது, நம்மளை மட்டும் எல்லாரும் ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்களே, தெளிவாகவும் இல்லாமல் மற்றவங்க செய்கிற இந்த திட்டத்தையும் புரிஞ்சுக்காமல் இருக்க போய் தானே மாமா நம்ம ஏமாந்து இருக்கோம், எப்படியாவது நான் சரியான ஒரு பதில் கொடுத்து தான் ஆவேன்னு சொல்லிட்டு மீனா கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் இருக்க மீனா அப்போ தான் யோசிக்கிறாங்க, என்னை ஏமாத்தினவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், அவங்கள ஏமாத்தியாவது என் பணத்தை நான் வாங்குவேன், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கேன், எனக்காக அந்த அக்காங்க எல்லாரும் அவங்க வேலையை விட்டுட்டு வந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க, அப்படி இருக்க அவங்களுக்கு ஒரு தேவைன்னா கூட பண உதவி செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்கேன், எல்லாரும் ஃபோன் பண்ணி இப்போ பணத்தை வேற கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால ஒரு சரியான முடிவெடுக்கணும், சரியான ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. அந்த சமயம் ஃபினான்சியர் மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா மீனா, பணத்தை ரெண்டு நாளில் கொடுத்துருவேன்னு சொன்னியே, இப்போ வரைக்கும் வந்து என்னை பார்க்கவும் இல்லை, பணத்தை திருப்பி தரவும் இல்லை, என்னம்மா உன்னை நம்பி பணம் கொடுத்ததுக்கு என்னை ஏமாத்திடலான்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாரு. அது உடனே மீனாவும், சார் அந்த பணம் இன்னும் எனக்கு கிடைக்கல, கிடைச்ச உடனே கண்டிப்பாக உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன், தர வேண்டிய பணத்தையும் தருவேன் சார், என்னை நம்புங்க, நான் யாரையும் ஏமாத்தணும்னு நினச்சதே இல்லை சார், என் நிலமை அப்படி இருக்குது, என்னை புரிஞ்சுக்கோங்க சார்னு சொல்ல, இன்னும் ஒரு நாள் தாம்மா, அதுக்குள்ளே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரு, என்னை ஏமாத்துறவங்கள நானும் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோன்னு ஃபோனை வைக்கிறாரு ஃபினான்சியர். மீனா உடனே யோசிக்கிறாங்க. ஃபினான்சியர் ஒரு பக்கம் ஃபோன் பண்ணுறாங்க, எனக்காக வந்து உதவி செஞ்ச அந்த அக்காங்களும் பணம் வேணும்னு கேட்டு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. சம்பளத்தையும் கொடுக்க முடியாமல், வாங்கின கடனையும் கொடுக்க முடியாமல், நான் ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து இந்த விஷயத்த என் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஆனால் என்னை இப்படி அவமானப்படுத்தி ஏளனமாக பேசி எனக்கு வர வேண்டிய பணத்தை கொடுக்காம அந்த சிந்தாமணியும் அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு இந்த ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கல்ல, அவங்க எப்படி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நானும் அவங்கள ஏமாற்ற தான் போகிறேன், பணம் கிடைக்கட்டும், அதுக்கப்புறமா சிந்தாமணியை நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க மீனா ஸ்ருதியை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பற்றி பேச நினைக்கிறாங்க. இங்கே மீனா ஸ்ருதிக்கிட்டையும் சீதாக்கிட்டையும் சொல்கிறாங்க, இனியும் நாம் இதை பற்றி யோசிக்கிறத விட சரியான ஒரு திட்டம் போட்டு பணத்தை வாங்குற வழியை தான் பார்க்கணும், நிறைய எனக்கு கடன் இருக்குது, அதெல்லாம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்ல, அக்கா அதான் நீ போய் கேட்ட பணத்தை தரமாட்டேன்னு சொல்லி உன்னை திட்டி அனுப்பிட்டாங்களேக்கா, அப்புறம் எப்படிக்கா பணம் கிடைக்கும்னு சீதா கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதி சொல்கிறாங்க, அதெல்லாம் பணத்தை வாங்கிடலாம், மீனாவோட பணத்தை ஏமாத்துனவங்கள நானே சும்மா விட மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க மீனா என்ன செய்யணும்னு, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் ரொம்ப நன்றி ஸ்ருதி, நீங்கள் அந்த சிந்தாமணி அனுப்பின ஆள் மாதிரியே போயிட்டு எனக்கு இந்த பெரிய ஆர்டர் கொடுத்து என்னை ஏமாத்தின அந்த ஆளுகிட்ட போய் பேச ஆரம்பிங்க, சிந்தாமணி அம்மாவுக்கு நீங்கள் உதவி செய்ய போய் உங்களுக்கு நிறையா பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. பணம்னா அந்த ஆள் என்ன வேணாலும் செய்வான், சிரிச்சுக்கிட்டே சிந்தாமணியை பற்றின உண்மையை சொல்ல ஆரம்பிப்பான். அந்த சமயம் அவன் பேசுகிற எல்லாத்தையுமே ஆதாரமாக நம்ம எடுத்துக்கணும்.
அந்த ஆதாரத்தை வச்சு தான் அங்கே சிந்தாமணியவும் அந்த ஆளையும் சும்மா விடாமல் எப்படி நம்மளை ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி அவங்கள போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற என் பணத்தை நான் வாங்க போகிறேன். இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு தடவை அவங்க என்ன மட்டும் இல்லை வேற யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. அதனால தான் இப்படி நீங்கள் எனக்கு செய்யணும்னு சொல்ல, கண்டிப்பாக மீனா உங்களை ஏமாத்துறவங்கள சும்மா விட்டுருவோமா என்ன? இதை பற்றி நான் உங்ககிட்ட எத்தனை முறை கேட்டேன். ரவியும் நானும் நீங்கள் சாப்பிடாம எதையோ பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்பட்டோம். நீங்கள் தான் உண்மை என்னன்னு சொல்லாமே இருந்துட்டீங்க. எங்ககிட்டயே உண்மையை சொல்லலையே, முத்துவுக்கும் இதெல்லாம் தெரியாது தானே அப்படின்னு கேட்க, ஆமாங்க என் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே கார் வேலைக்காக போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது சவாரி முடிச்சுட்டு திரும்பி வந்த உடனே சொல்லிக்கலாமேன்னு தான். அவர் வரும்போது இந்த பணம் என்கிட்ட இருக்கணுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும், அப்போ தான் என் திறமை என்னன்னு எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா போட்ட திட்டத்துக்காகவே இங்கே ஸ்ருதியும் சீதாவும் அந்த ஆளை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவர் அங்கே இன்னொருத்தவங்க கிட்ட டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே போன ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே, நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் உங்களை பார்த்ததே இல்லையே, நீங்கள் யாருன்னு கேட்க, சிந்தாமணி தான் என்னை அனுப்புனாங்க, அவங்க தான் என் ஓனர் அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதி வந்து பொய் சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த ஆளும், வாங்க வாங்க ரொம்ப சந்தோஷம், ஆமாம் நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் வரதா சிந்தாமணி எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லையேன்னு கேட்க, சிந்தாமணி அக்கா ஃபோன் பண்ண வேண்டாம், இங்கே எனக்கு பெரிய உதவியை செஞ்ச அவருக்கு போய் இந்த பணத்தை கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நானும் சிந்தாமணி அக்கா அனுப்பின ஆளு தாங்க, நம்பி இந்த பணத்தை வாங்குங்க. அதான் மீனாவை நீங்கள் அவமானப்படுத்திருக்கீங்களே, மீனாவுக்கு இனி டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம செஞ்சதுக்கு காரணமே நீங்கள் தானே, அதனால தான் ரொம்ப சந்தோஷப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அந்த மீனாவுக்கு ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் ரொம்ப சந்தோஷமா, மறுபடியும் சிந்தாமணி அக்கா எனக்கு பணம் கொடுக்க சொல்லியிருக்காங்களா, அதான் மீனாவுக்கு சேர வேண்டிய அந்த பணத்தையே தர விடாம ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய் என்கிட்ட தானே இருக்குது, இப்போ இந்த பணமும் எனக்கு தானா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொன்னதெல்லாம் செய்கிறீங்கல்ல, அதுவும் மீனா அவமானப்பட்டு இந்த வேலையே வேண்டான்னு ஒரு முடிவெடுத்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தானே, அதனால தான் மீனாவோட பணமும் அப்போ உங்ககிட்ட தான் இருக்கான்னு கேட்க, ஆமாம் சிந்தாமணி அக்கா தான் இப்படி ஏமாற்றி அந்த பணத்தை நீயே வச்சுக்கோன்னு சொன்னாங்க, நானும் அந்த ஒன்னே முக்கால் லட்ச ரூபாயை எடுத்துக்கிட்டேன், மீனாவால் எனக்கு ஒரு பெரிய லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. உடனே ஸ்ருதியும், அது சரிதான், அது மட்டும் இல்லை, நீங்கள் எப்படி அந்த மீனாவை ஏமாத்துனீங்க, மீனாவை பற்றி எனக்கு தெரியுங்க, அவங்க வேலைன்னு வந்தால் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருப்பாங்களாம், அது எப்படி நீங்கள் அவங்கள இவ்வளோ தெளிவாக ஏமாத்துனீங்க, எனக்கே இதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்ல, உடனே அந்த ஆளும் இப்படி பேசின உடனே இவங்க சிந்தாமணி அனுப்பி தான் வந்திருக்காங்கன்னு நம்பி உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது வேற ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணுக்கு பெருசாக எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கல, ஆனால் எப்போ பார்த்தாலும் சிந்தாமணி அக்காவோட வழியில வந்து பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்க என்கிட்ட வந்து இதை சொல்லி உதவி கேட்டாங்க. பணம் கிடைச்சா போதும்னு தான் சிந்தாமணி அக்காவுக்கு உதவி செய்ய நானும் அந்த மீனா கிட்ட பெரிய ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது வரீங்களான்னு கேட்டேன். அவங்களும் வரேன்னு சொல்லி டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யணும்னு வந்து பேசுனாங்க. வெறும் இருபத்தையாயிரம் ரூபா முன்பணத்தை கொடுத்துட்டு மொத்த பணத்தையும் அவங்க வாங்கின மாதிரி ரெண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கினேன். அவங்க எதையும் படித்து பார்க்கல. இந்த ரெண்டு பேப்பர்லையும் கையெழுத்து போட்டு இருபத்தையாயிரம் ரூபா வாங்கிக்கோங்கன்னு உடனே நம்பி வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த பேப்பர் என்கிட்ட தான் இருக்குது, பார்க்குறீங்களா? மேலே உள்ள பேப்பரில் தான் முதல்ல மீனா கையெழுத்து போட்டாங்க. கீழேயும் ஒரு பேப்பர் இருந்ததை பார்க்காம இதுலேயும் கையெழுத்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ நான் ரெண்டாவது பேப்பரை காமிச்சு இதில் நீங்கள் கையெழுத்து போட்டிருக்கீங்க, மொத்த பணத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி ஏமாற்றி அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன்ல, அதனால தான் இவ்வளோ பெரிய பொறுப்பை நான் புத்திசாலியாக இருக்க போய் சிந்தாமணி அக்கா எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு அந்த ரெண்டு பேப்பரையும் ஸ்ருதி கிட்ட காமிச்சு சிரிக்கிறாரு. இதை பார்த்த ஸ்ருதிக்கு ரொம்பவே கோவம் வருது. அவர் பேசுகிற எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிறாங்க ஸ்ருதி. ஆனாலும் இப்போவே இந்த ஆளை வெளுத்து வாங்கணும் போல தோணுதே அப்படின்னு நினச்சாலும் அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு ஸ்ருதி பார்க்குறாங்க. இப்படியெல்லாம் எழுதி மாற்றி பேசி இங்கே வந்து கையெழுத்தெல்லாம் வாங்கி மீனா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கு சம்பள பணமே வராமல் இந்த சிந்தாமணியும் இந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டு தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியை சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் சரிதான், அது மட்டும் இல்லை அந்த பணத்தையும் நீங்கள் தான் வச்சுருக்கிறீங்களான்னு கேட்க, ஆமாம் அந்த மீனாவுக்கு தர வேண்டிய பணத்தையும் நான் தான் வச்சுருக்கேன், எனக்கு ஏதாவது சம்பளம் வேணும்ல, அதனால அந்த பணத்தை நீயே வச்சுக்கோன்னு சிந்தாமணி அக்கா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனி அந்த மீனாவுக்கு யாரும் டெக்கரேஷனோட தரவும் மாட்டாங்க. இனி சொல்லப்போனால் மீனா வெளியில வேலை பார்க்க வரவே மாட்டாங்க, என்னால தான் இது எல்லாமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிக்கு இப்போ ரொம்ப தெளிவாக தெரியுது, மீனா சந்தேகப்பட்டது சரிதான், சிந்தாமணி சொல்லி தான் இந்த ஆள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு, அதனால தான் மீனாக்கு வர வேண்டிய பணமும் வரல, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லி ஏமாத்திருக்காங்க, மீனா ரொம்ப பாவம் இப்படி நம்பி ஏமாந்துட்டாங்க, இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக எவ்வளோ பணம் செலவு செஞ்சுருக்காங்க, தாங்கிட்ட இருந்த பணத்தையும் கொடுத்து வெளியிலையும் கடன் வாங்கி சம்பளம் கூட கொடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கொண்டு போன பணத்தை அவர்கிட்ட கொடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம் சிந்தாமணி அக்கா எவ்வளோ பணம் கொடுத்து அனுப்புனாங்கன்னு கேட்க, எந்த சிந்தாமணி அக்கா பணம் கொடுத்தாங்க அப்படின்னு இங்கே வந்து ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. நீங்கள் சிந்தாமணி அக்கா அனுப்பின ஆள் தானே அப்படின்னு கேட்கும்போது, நான் மீனா அக்கா அனுப்பின ஆள், இங்கே சிந்தாமணிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உங்களை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்கள் எப்படி எங்களை ஏமாத்துனீங்களோ அதே மாதிரி உங்கள் மூலமாகவே உண்மை எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இப்படி நாங்கள் திட்டம் போட்டு செஞ்சோம், நீங்கள் பேசின எல்லாமே என்கிட்ட ஆதாரமாக இருக்குது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உடனே அந்த ஆளும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, என்ன சொல்கிறீங்க, என்னையே ஏமாத்திட்டியா, சிந்தாமணி அக்கா அனுப்பின ஆளுன்னு சொல்ல போய் தான் உன்னை உட்கார வச்சு பேசினேன், நடந்த எல்லாத்தையும் சொன்னேன், ஆனால் இப்போ என்னடானா என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க, அப்போ நீ அந்த மீனா அனுப்பின ஆளா அப்படின்னு கேட்க, ஆமாம் மீனா அக்கா அனுப்பின ஆளு தான், யாரை வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் நீ ஏமாத்தலாம் நினச்சியே, உன்னை ஏமாத்தின என்னை பார்த்து உனக்கு எவ்வளோ கோவம் வருது, அதே மாதிரி தானே வெளியில் கடன் வாங்கி கையில் இருந்த பணத்தையும் வச்சு பெரிய டெக்கரேஷனோட செஞ்சு முடிச்சுட்டு வருமானம் வரலன்னு உடனே அவங்க கண் கலங்கி நிற்க நீ ஏமாற்றி அனுப்புனியே, அவங்க நிலைய நிலைமையை பற்றி யோசிச்சியா, அடுத்தவங்களை ஏமாற்றும் போது சந்தோஷமாக இருக்குது, நீ ஏமாந்து நிற்கும் போது கோவம் வருதா உனக்கு அப்படின்னு ஸ்ருதியும் அந்த ஆளை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க.
உடனே அந்த ஆளும் இந்த ஆதாரத்தெல்லாம் என்கிட்ட கொடு, வெளியில இதெல்லாம் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்ல, நான் ஏற்கனவே போலீஸ்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், கொஞ்ச நேரத்தில் அவங்க இங்கே வந்துருவாங்க, வேணும்னா பார்க்குறியா, எனக்கு ஏதாவது உன்னால பிரச்சனை வந்ததுன்னு வையி, உன்னையும் அந்த சிந்தாமணியும் போலீஸ் சும்மா விட மாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் திட்டம் போடுவீங்க, அதில் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணும்னா அதெல்லாம் எப்படி நடக்க விடுவேன், அதுவும் மீனா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை செஞ்ச ஒன்றை நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு ஸ்ருதி வெளுத்து வாங்குறாங்க. வரவை உன் அக்காவை இப்போ வரவை, அதான் உன் அக்கா சிந்தாமணியை வரவை, பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க சொன்னதை செஞ்சேன்ல, இப்போ நீ ஃபோன் பண்ண உடனே அவங்க வரலன்னு வையேன், நீ மட்டும்தான் உள்ளே போவ, அது உனக்கு பெரிய பிரச்சனையாயிரும், வர வைக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்க, இருமா அந்த அக்காவை கூப்பிட்றேன் அப்படின்னு சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு அந்த ஆளும். உடனே சிந்தாமணியும், என்ன செஞ்சு வச்சிருக்க, என் பேரை சொல்லி யார் வந்து பேசினாலும் உண்மையெல்லாம் சொல்லிடுவியா, உன்னை நம்பி ஒரு வேலையை கொடுத்ததுக்கு இப்போ பாரு, மீனா யாரையோ அனுப்பி நடந்த எல்லாத்தையும் உன்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இங்கே என்னையும் வர வச்சு அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறா, நான் மட்டும் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன் உன்னை சும்மா விட மாட்டேன், உனக்கும் பணம் கிடைச்சதுல இப்படியா என்னை வசமாக மாட்டி விடுவ, இத்தனை வருஷமா எனக்காக வேலை செய்கிறியே, அந்த மீனா கிட்ட போய் மாட்டிக்கிட்டியே, என்னன்னு சொல்றது உன்னை அப்படின்னு அந்த ஆளை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே மீனாவை ஏமாத்தின அந்த ஆளும், அக்கா நீங்கள் சொல்லி தானக்கா இங்கே மீனாவுக்கு பணம் கொடுக்காம ஏமாத்தினேன், இப்போ எனக்கா என்ன திட்டுறீங்க, நான் சரியாக தான் செஞ்சேன், நீங்கள் அனுப்பின ஆளுன்னு நினச்சி தான் சிரித்து பேசினேன், உண்மையெல்லாம் சொன்னேன், ஆனால் இப்போ இந்த பொண்ணு என்னை வெளுத்து வாங்குதுக்கா, போலீஸை வர வைப்பேன்னு வேற சொல்கிறாங்க, நீங்கள் வந்தாதான்க்கா ஏதாவது செய்ய முடியும், சீக்கிரமாக வாங்கக்கா அப்படின்னு சிந்தாமணி கிட்ட சொல்ல, நீ கவலைப்படாம இரு, யாராக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியும் அங்கே கிளம்பி வராங்க. அந்த சமயம் ஸ்ருதியும் அவங்க ஆதாரமாக எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையுமே மீனாக்கு அனுப்புகிறாங்க. என்னென்னலாம் இந்த ஆள் பேசினாரு, எப்படியெல்லாம் மீனாவை ஏமாத்தினாரு, இவர் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்றது போலீஸ்க்கு ரொம்ப தெளிவாக தெரிய வந்தாதானே பணத்தை இங்கே மீனாக்கு வாங்கி தர முடியும். அதனால இந்த ஆதாரத்தை மீனாக்கு அனுப்பி வைக்க மீனா அதெல்லாம் பார்த்துட்டு கண் கலங்கி அழுகுறாங்க. இவங்களெல்லாம் நம்பி பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணும்னு நினச்சது என்னோட தப்பு தான், ஆனால் இப்போ அந்த ஆள் வசமாக மாட்டிக்கிட்டான், மறுபடியும் பணம் கிடைக்க போகுதுன்னு உடனே சிந்தாமணி அனுப்பின ஆளுகிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்னு நம்பி ஏமாந்து உண்மையெல்லாம் சொல்லிட்டான், இது ஒரு ஆதாரம் போதுமே அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிஞ்ச அந்த போலீஸ்கிட்ட மறுபடியும் மீனா போகிறாங்க. மீனாவை பார்த்த உடனே, என்னம்மா மீனா, நான் தான் சொன்னேனேம்மா இப்போதைக்கு என்னாலேயே உனக்கு உதவி செய்ய முடியாதுன்னு, என்னம்மா மறுபடியும் வந்திருக்கேன்னு கேட்க, சார் ஆதாரம் இருந்தா அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்கள வெளுத்து வாங்கி பணத்தை திருப்பி வாங்கி தர முடியும்ல சார், ஏதோ என்னால் முடிஞ்ச மாதிரி நானும் திட்டம் போட்டு ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் சார், இதை பாருங்கன்னு சொல்லி அங்கே ஸ்ருதி அனுப்புன அந்த ஆள் பேசின எல்லா ஆதாரத்தையும் தெளிவாக போலீஸ்கிட்ட மீனா காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே தான் அங்கே போலீஸ்க்கும் தெரிய வருது, மீனா ஏமாந்ததுக்கு காரணம் சிந்தாமணியும் அந்த ஆளும் தான். மீனா எந்த தப்பும் செய்யலை, பொய் சொல்லி பணத்தை தராமல் ஏமாத்துனது இந்த ஆளு தான், இதுக்கு காரணமாக இருந்தது சிந்தாமணி தான். இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது, ஏதோ அந்த பேப்பரில் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டு மீனாக்கு பணம் தராமல் ஏமாத்துனா சும்மா விட்டுருவோமா? பெரிய ஆதாரமே இருக்குது. இவங்க பேசுனதையே வச்சு இவங்களை நான் வெளுத்து வாங்குறேன். மீனா நீ கவலைப்படாதம்மா, இந்த ஒரு ஆதாரம் போதும், அவங்கள நான் என்ன செய்கிறேன்னு பாரு, உனக்கு வர வேண்டிய பணம் சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு மீனா கூட மீனாவையும் கூட்டிக்கிட்டு அந்த போலீஸ் அங்கே அவங்க இருக்கிற இடத்துக்கே கிளம்பி போக அங்கே சிந்தாமணி வராங்க. சிந்தாமணி அங்கே ஸ்ருதியை பார்த்த உடனே, நீங்கள் யாரு, எதுக்காக மீனாவுக்காக நீ வந்து இந்த மாதிரி வேலையை செஞ்சிட்ருக்க, என்னதுக்கு வர சொன்னேன்னு கேட்க இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, எல்லாம் காரணமாக தான், நீ தேவையில்லாத ஒரு திட்டம் போட்டு மீனாவை அவமானப்படுத்துவ, உன்னை தேடி நான் வந்து நானும் திட்டம் போட்டு உன்னை அவமானப்படுத்துறதுக்கு தான் வர சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க உன்னை வெளுத்து வாங்கி பணத்தை வாங்குறதுக்கு. எங்கள் அக்கா மீனா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? தனியாக இருந்து படிக்கலனாலும் திறமையாக அவங்களுக்கு முடிஞ்ச டெக்கரேஷனோட செய்கிறாங்க. உன்னை மாதிரி ஆளுங்க தான் இப்படி தேவையில்லாமல் அவங்க பணத்தை வச்சுக்கிட்டு அவங்கள ரொம்ப அள வச்சல்ல, இனி உனக்கு என்ன நடக்கும்னு பாரு அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஆளும், சிந்தாமணி அக்கா பேசாமல் பணத்தை திருப்பி கொடுத்துருவோமா, இல்லைனா இவங்க போலீஸெல்லாம் வர வச்சா பெரிய பிரச்சனையாயிரும்க்கா, என் ஓனர் என்னை சும்மா விடமாட்டாரு, உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் இப்படிலாம் செஞ்சேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான்க்கா, ஏற்கனவே மீனா வந்து என் ஓனரை பார்த்துறாரு அப் பார்த்தாங்க, அப்போ கூட நான் மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன், இப்போ மறுபடியும் பிரச்சனைனா என்னை என் வேலைக்கே வர வேண்டான்னு சொல்லி அனுப்பிடுவாங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது நீ அமைதியார் நான் பார்த்துக்கிறேன்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே மீனா போலீஸோட வந்துடுறாங்க. வந்த உடனே இங்கே மீனா இருந்த கோவத்தில் அங்கே சிந்தாமணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை ஏமாற்ற பார்க்குற, நீயும் இந்த ஆளுக்கு பணம் கிடைக்குன்ற ஒரு திமிரில் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை ஏமாத்துனீங்களா? எவ்வளோ வந்து அழுதேன், எவ்வளோ வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன், எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்துருங்கன்னு என்னெல்லாம் சொன்னேன், ஆனால் என்னை மதிக்காமல் அவமானப்படுத்துனீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவத்தில் அந்த ஆளையும் அவமானப்படுத்தி சிரிச்ச அந்த ஆளையும் வெளுத்து வாங்குறாங்க. என்னை ஏமாத்துற மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் வேற யாரையும் ஏமாற்றவே கூடாது, உங்கள் வழியில் நான் தலையிடணும்னு நினச்சதே இல்லை, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க வேணும்னே பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை தர மாதிரி தந்து பணத்தையும் தராமல் என்னை அவமானப்படுத்தி எவ்வளோ கஷ்டப்படுத்துனீங்க. என் வீட்டுக்காரர் மட்டும் இப்போ இருந்திருந்தா உங்களை சும்மா விட்டுருக்கவே மாட்டார். நீ என்னை ஏமாத்துனல, அதனால தான் என் தங்கச்சியை அனுப்பி வச்சு உன்னை நான் ஏமாத்துனேன். உண்மையெல்லாம் நீயே இப்போ சொல்லிட்டல்ல, ஆதாரம் எல்லாமே போலீஸ்கிட்ட காமிச்சிட்டேன், இனி நீ பொய் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, என் பணத்தை திருப்பி தரியா இல்லையா அப்படின்னு மீனா கேள்வி கேட்குறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும் சிந்தாமணியவும் அந்த மீனாவை ஏமாத்தின ஆளையும் வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் திருந்த மாட்டீங்க, எத்தனை முறை உங்களை வந்து இப்படி திட்டி வெளுத்து வாங்கிட்டு போயிருக்கேன், உங்கள் வேலையில் யாராவது தலையிட்டா உடனே பிரச்சனை செஞ்சு அவங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்காம செய்கிறது தான் உங்களோட வேலை, அப்படிதானே? இப்போ எங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு நாங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், மீனாக்கு வர வேண்டிய பணம் முதல்ல வரணும், சிந்தாமணி இதெல்லாம் சரியே இல்லை சிந்தாமணி, பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் ஒரு பக்கம் போலீஸ், ஸ்ருதி, மீனான்னு எல்லாருமே கோவமாக இருக்காங்க.
என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்ற பயத்தில் இங்கே சிந்தாமணியும் அங்கேருந்து பணத்தை எடுத்து மீனா கிட்ட ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே கொடுக்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மீனா, நம்மளை ஏமாத்தணும்னு நினச்சவங்க இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச பணமும் உங்களுக்கு கிடச்சிருச்சு. இவங்களெல்லாம் இப்படியே சும்மா விடக்கூடாது சார், வெளுத்து வாங்குங்க சார், இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. இன்னைக்கு மீனா, நாளைக்கு யாரோ, இப்படி யாரையோ இவங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. பொய் சொல்கிறதெல்லாம் இவங்களுக்கு சாதாரணமாக போச்சு சார். ஆனால் மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? வேண்டாம் மீனா, இனி நீங்கள் ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டராக எடுத்து செய்கிறத விட நீங்கள் தனியாக ஒரு ஆஃபீஸ் போடுங்க. உங்களை தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டருக்காக நிறைய பேர் வருவாங்க. அதன் மூலமாக நீங்கள் நிறைய வருமானம் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கள் போய் டெக்கரேஷன் ஆர்டர் கேட்க அவங்க உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பாமல் நீங்களே பெரிய ஆஃபீஸெல்லாம் ஆரம்பித்து நல்லபடியாக முன்னேறி காட்டணும் மீனா அப்படின்னு சொல்ல அங்கே போலீஸும் எல்லாரும் முன்னாடியும் இங்கே வந்து சிந்தாமணியவும் அந்த ஆளையும் வெளுத்து வாங்கி பணத்தை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் உள்ளே இருந்தால் தான் உங்களுக்கெல்லாம் நல்லா புரிய வரும். மீனா, நீ செஞ்சது ரொம்ப பெரிய வேலைம்மா. நல்லா ஒரு திட்டம் போட்டு யோசிச்சு இவங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டல்ல, நீ பெரிய திறமசாலி மட்டும் இல்லைம்மா, நல்ல ஒரு புத்திசாலியும் தான் அப்படின்னு சொல்லி மீனாக்கு பணத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க போலீஸ். இதை பார்த்த மீனாவுக்கு இப்போதான் சந்தோஷம் வருது. பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லணும், அவர் மூலமாக தான் பணம் கிடைக்குமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போவே நான் வந்து யோசித்த மாதிரியே பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு ஸ்ருதிக்கிட்டையும் அவங்க தங்கச்சி சீதா கிட்டையும் நன்றி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிற்கிறாங்க ஸ்ருதியும் சீதாவும். ஸ்ருதியும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போக உடனே விஜயா, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க, எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்ல இதை கேட்ட விஜயா, என்னது பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி மீனாவையே பார்க்குறாங்க. உடனே ஸ்ருதியும், ஆமாம் மீனா புத்திசாலித்தனமாக யோசிச்சு பெரிய திட்டம் போட்டு அந்த சிந்தாமணியவும் ஏமாத்தின ஆளையும் மாட்டி விட்டு பணத்தையும் வாங்கிட்டாங்க. இப்போ போலீஸ் சிந்தாமணியவும் அந்த ஆளையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு பணம் கிடைச்ச சந்தோஷத்துல இருக்கோன்னு விஜயா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இந்த மீனா இனி வேலைக்கு போக மாட்டா, இவளுக்கு பணம் கிடைக்காதுன்னு நினைச்சு வீட்டு வேலையை செய்ய வைக்கலாம்னு நினைச்சா பணத்தையும் வாங்கிட்டாளா, பெரிய புத்திசாலியா இருப்பாளோ, சிந்தாமணியோட திட்டத்தையே ஒன்றும் இல்லாம செஞ்சு இப்படி போலீஸ்ல வசமா மாட்டி விட்டுட்டாளே மீனா. ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம சோகமா இருந்த மீனா மறுபடியும் சந்தோஷமா வேலையை செய்யறாளே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா.